الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சன்மார்க்க சட்டத்திட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் நடைபெற்று வரக்கூடிய வகுப்பில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை பற்றி ஒரு விளக்கத்தை பார்த்தோம். அந்த அடிப்படையில் உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களாக சில காரியங்களை நாம் இனங்காட்டினோம். அதில் முதலாவதாக மலசலம் கழித்தல். வளமையாக இயற்கை அமைப்பில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்திய அமைப்பில் மலம் சலம் ஆகியவைகளை அதனதனுடைய இடங்களால் வெளியேற்றுவது. அதே போன்று மலசலம் என்ற சட்டத்துக்குள் உள்வாங்கப்படக்கூடிய அமைப்பில் இந்திரியம் வெளியாகுதல், இச்சை நீர் வெளியாகுதல், அதுமாதிரி தொடர் உதிரப்போக்கு வெளியாகுதல், காற்று வெளியாகுதல், இதெல்லாம் உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்று பார்த்தோம். அதே போன்று மலம் சலம் போன்றவைகள் வளமையான இடமல்லாத உடம்பில் வேறொரு இடத்தில் இருந்து வெளியேற்றப்படும் என்று சொன்னால் அதுவும் உதுவை முறிக்கக்கூடிய ஒரு காரியமாக கருதப்படும் என்றொரு விளக்கத்தை கொடுத்தோம். அதே போன்று புத்தி நீங்குவது, மயக்கம் ஏற்படுவது, தூக்கம் உண்டாகுவது, அதே போன்று பைத்தியம், இது போன்ற காரணங்களாலும் ஒருவருடைய உது முறிந்துவிடும் என்று பார்த்தோம். அதிலும் தூக்கம் சம்பந்தமாக இரு வகையான தூக்கங்களை கூறினோம். லேசான தூக்கத்தை பொறுத்த மட்டில் அது உதுவை முறிக்காது என்றும், ஆழ்ந்த தூக்கத்தை பொறுத்தளவில் அது உதுவை முறிக்கும் என்றும் அவருடைய அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை கூறி விளக்கம் கூறினோம். அதே போன்று உதுவை முறிக்கக்கூடிய மற்றொரு காரியமாக ஒருவர் தன்னுடைய மறையுறுப்பை திரையின்றி தொடுவது என்று சொல்லி சொன்னோம். அதற்குரிய ஆதாரத்தையும் குறிப்பிட்டோம். அதே போன்று ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உது முறியும் என்று பார்த்தோம். அதே போன்று ஒருவர் இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறி விடுவார் என்று சொன்னால், முர்த்ததாகி விடுவார் என்றால் அவருடைய உதுவும் முறியும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். இவைகள்தான் பொதுவாக உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களாக கருதப்படக்கூடியவைகள். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் அதாவது உதுவை பொறுத்த மட்டில் என்னென்ன காரியங்களை செய்வதற்கு உது வாஜிப் என்பதையும், இன்னும் என்னென்ன காரியங்களை செய்கிற நேரத்தில் உது இருப்பது விரும்பத்தக்கது, சுன்னத்தானது என்பதை பற்றியும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சில காரியங்களை நாங்கள் செய்ய நாடுகிற நேரத்தில் உது செய்வது வாஜிபாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அப்படியான காரியங்களில் முதலாவதாக தொழுகையை குறிப்பிடலாம். தொழுகையை பொறுத்த மட்டும் வுது செய்வது வாஜிபாக இருந்து கொண்டிருக்கின்றது. வுது இல்லாமல் நாங்கள் தொழுவோம் என்று சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய ஹதீஸில் பதிவான செய்தி, நபி அவர்கள் கூறுகிறார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்தன் பிகைரி துஹூரின். அல்லாஹு தாலா எந்த ஒரு தொழுகையையும் சுத்தம் இல்லாமல், அதாவது வுது இல்லாமல் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தொழுகைக்கு வுது வாஜிப் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று வுது கட்டாயப்படக்கூடிய இன்னொரு சந்தர்ப்பம்தான், அதாவது பைத்துல் ஹராமிலே தவாஃப் செய்கின்ற நேரத்தில், நாங்கள் தவாஃப் செய்கிற நேரத்தில் அது ஃபர்தான தவாஃபாக இருக்கலாம் அல்லது சுன்னத்தான தவாஃபாக இருக்கலாம். எந்த ஒரு தவாஃபாக இருந்தாலும் அந்த தவாஃபை செய்கிற நேரத்தில் வுது செய்வது கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயலை எடுத்து பார்க்கிற நேரத்தில் அவர்கள் தவாஃபை ஆரம்பிக்கின்ற நேரத்தில் வுதுவோடு தவாஃபை ஆரம்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய தவாஃப் சம்பந்தப்பட்ட ரிவாயத்தில் ஒரு விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தவாஃபை பற்றி சஹாபாக்கள் கூறுகிற நேரத்தில் ஃபஇன்னஹு தவத்த, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்வார்கள், சும்ம தாஃப பில் பைத், பிறகு கஅபாவை தவாஃப் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவாயிருக்கிறது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயலை ஒத்து எங்களோட செயல் அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்களும் வுது செய்து கொண்டுதான் தவாஃப் செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கஅபாவை தவாஃப் செய்வதை பொறுத்த மட்டும் அது ஒரு தொழுகையாக இருக்கும். அதாவது கஅபாவை தவாஃப் செய்வது என்பது ஒரு தொழுகையாக கருதப்படும். ஆனால் அந்த தொழுகைக்கும் நாங்கள் வளமையாக தொழுது வருகின்ற தொழுகைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய அந்த தவாஃபை தொழுகை என்று கருதுகிறது. அந்த தொழுகையுடைய அமைப்பை பொறுத்த மட்டும் அதுல பேசுறது ஹலால், அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு பேசிக்கொண்டு கதைத்து கொண்டும் தவாஃப் செய்யலாம். அதுல பேசுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப அதுல பேசுறது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நான் வளமையா தொழுகிற தொழுகையில பேசுறது அனுமதிக்கப்பட்டில்லை. மொத்தத்துல ரெண்டும் தொழுகை தான். ஆனால் தவாஃப் எனக்கூடிய தொழுகையில கதைப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அது இல்லாம நாங்க தொழுகின்ற தொழுகைகள்ல, வளமையா தொழுது வருகின்ற தொழுகைகள்ல அப்படி கதைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப இதுதான் வித்தியாசம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியை நான் பார்த்தோம்னு சொன்னா இப்னு ஹிப்பான், ஹாக்கிம் போன்ற கிரந்தங்கள்ல சஹீஹான இஸ்னாதை கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் ஜஹபி ரஹிமவுல்லா அவர்களும் அதற்கு உடன்பட்டிருக்கிறார்கள். அது இல்லாமல் இமாம் பைஹக்கி போன்ற இன்னும் பல உலமாக்கள் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்திருக்கிறார்கள்.
ஷேக் அல்பானி ரஹிமுல்லாஹ் அல் இர்வா எனக்கூடிய நூலில் இந்த ஹதீஸை பற்றி கூறும்போது ஒரு சஹீஹான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக காபாவை தவாஃப் செய்கிற நேரத்தில் நாங்கள் வுது செய்து கொள்வது கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி தொழுகைகளுக்கு நாங்கள் வுது செய்து கொண்டு போவோமோ அது மாதிரி காபாவை தவாஃப் செய்வதும் தொழுகையாக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கும் நாங்கள் தவாஃப் செய்து கொண்டு, அதாவது வுது செய்து கொண்டு போக வேண்டும் என்ற சட்டத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று வுது கடமையாக இருக்கக்கூடிய இன்னொரு காரியம், ஆனால் அந்த காரியத்தில் உலமாக்களுக்கு மத்தியில் பாரியளவான ஒரு கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. அதுதான் குர்ஆனை தொடுகின்ற சந்தர்ப்பத்தில், குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி தொடுகின்ற சந்தர்ப்பத்தில் வுது செய்வது அவசியமா இல்லையா என்ற விடயத்தில் உலமாக்களுக்கு மத்தியில் பெரிய அளவான ஒரு கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. சில உலமாக்கள் அவ்வாறு வுது செய்யத்தான் வேண்டும், வுது செய்யாமல் குர்ஆனை தொட முடியாது என்று சொல்கிறார்கள். அதற்கு சில ஆதாரங்களை, அதாவது லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன் என்ற குர்ஆன் ஆயத், அதே மாதிரி சுத்தமானவரை தவிர குர்ஆனை யாரும் தொடமாட்டார் என்று வரக்கூடிய ஹதீஸ், இது மாதிரியானவைகளை ஆதாரம் காட்டி குர்ஆனை தொடுவதற்கு வுது அவசியம் என்று சொல்கிறார்கள். வேறு சில உலமாக்கள் அதாவது தொடுவதற்கு வுது செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியவருடைய ஆதாரங்களை மறுத்து பேசி அந்த ஆதாரங்களில் நாடப்படக்கூடிய விடயம் வேறு என்று அதுக்கு மாற்று விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையிலையும் வேறு சில அறிஞர்கள் காணப்படுகிறார்கள். மூன்றாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள். இரண்டு சாராருடைய ஆதாரங்களையும் அலசி ஆராய்ந்து விட்டு ஒரு நடுநிலைமையான ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அது என்னன்னு சொன்னா, பொதுவாக இபாதத் என்ற நோக்கத்துல நாங்கள் குர்ஆனை தொடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது, அது ஒரு பேணுதலான ஒரு செயலாக இருக்கும். அது இல்லாமல் குர்ஆனை மனனம் விடுவதற்காக வேண்டி அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அல்லது கற்பதற்காக வேண்டி இப்படியான நோக்கங்கள்ல குர்ஆனை தொட வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அவர்களுக்கு தொட்டு கொள்ளலாம். ஆனாலும் குர்ஆனை நேரடியாக குர்ஆன் மாத்திரம் பிரதி செய்யப்பட்ட குர்ஆன் பிரதிகளை எடுக்காமல், அதாவது தஃசீர்களை பொறுத்த மட்டும் அதுல குர்ஆனும் இருக்கும், அதே நேரத்தில் உலமாக்களுடைய முஃபஸ்ஸிரீன்களுடைய விளக்கங்களும் காணப்படும். எனவே அப்படியானவைகளை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது தர்ஜுமத்துல் குர்ஆன், அதில் குர்ஆனும் இருக்கும், குர்ஆனுடைய தமிழ் விளக்கமும் இருக்கும். இப்படியானவைகளை கொண்டு அதாவது கற்றுக்கொள்வதற்கு அல்லது மனநமிடுவதற்கு இது மாதிரியான நடவடிக்கைகளுக்கு எங்களுக்கு அப்படியான பிரதிகளை எங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று மூன்றாவது ஒரு வகையான கருத்தும் காணப்படுகிறது. அது பேணுதல் என்ற அடிப்படையில் அதாவது குர்ஆன் என்பது அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய பேச்சு. எனவே அந்த கலாமை, அந்த பேச்சு பதிவு செய்யப்பட்ட நூலை நாங்கள் அசுத்தமான ஒரு நிலையில தொடக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் அவர்கள் அப்படியான கருத்து சொல்லப்படும். இப்படி மூன்று வகையான கருத்துக்கள் காணப்படுகின்றன. நான் அது சம்பந்தமாக விரிவாக இந்த இடத்துல உங்களுக்கு மத்தியில் பேசுறதுக்கு நான் விரும்பல. அதனால் இப்படியான மூணு வகையான கருத்துக்களை உங்களுக்கு மத்தியில் விட்டு செல்கிறேன். மூன்று சாராரும் அவங்களுடைய வாதங்களுக்கு ஆதாரங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது ஒரு விரிவான ஒரு ஆராய்ச்சி குரிய அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, வுது செய்வதற்கு விரும்பத்தக்க சில சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவாக வுழு செய்வதற்கென்று சில சந்தர்ப்பங்களை காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பங்கள்ல எங்களுக்கு வுது செஞ்சு கொள்ளலாம். அவ்வாறு வுது செஞ்சால் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை நிலைநாட்டியவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வுது செய்வதற்கு விரும்பத்தக்க அல்லது சுன்னத்தாக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல முதலாவது உள்ள சந்தர்ப்பம் என்னென்றால், குர்ஆன் ஓத நாடுகிற சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்வை திக்ரு செய்ய நாடுகிற சந்தர்ப்பத்திலையும் வுது செய்து கொள்வது சிறந்தது என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, விரும்பத்தக்கது என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்கிற சந்தர்ப்பத்தில் பூரண சுத்தமான நிலையில இருந்தார்கள் என்று நாங்கள் ஹதீஸ்களை பார்க்கிறோம். அதே மாதிரி அசுத்தமாக இருக்கிற நேரத்துல அல்லாஹுவை ஞாபகப்படுத்துறதுக்கு நபி அவங்க விரும்ப மாட்டாங்கன்னு கூட வந்திருக்கிறத நான் பார்க்கலும். அதே நேரத்துல குர்ஆன் ஓதுகிற நேரத்தில் கூட ஒரு பூரண சுத்தத்தோடு ஒருத்தர் அந்த அல்லாஹுடைய கலாம மொழியணும் என்ற ஒரு அடிப்படையிலையும் குர்ஆன் ஓதுகிற சந்தர்ப்பத்திலையும் வுது செய்து கொள்வது சிறந்தது, சுன்னா என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டாயம் அல்ல. அதே மாதிரி ரெண்டாவது சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு தொழுகைகளின் போதும் அதாவது வுது செய்து கொள்வது சுன்னத்தாகும். பொதுவாக தொழுகைகளை பொறுத்த மட்டும் இப்படித்தான், நாம் வுது முறிந்தால்தான் வுது செய்து கொண்டு ஒரு தொழுகைக்கு போக வேண்டும். அதே நேரத்தில் ஒரு தொழுகைக்கு நாங்கள் வுது செய்து இருக்கிறோம், இரண்டாவது தொழுகை வருகிற நேரத்தில் நாங்கள் வுதுவோடு இருப்போம் என்றால் அதே வுதுவோடு எங்களுக்கு இரண்டாவது தொழுகையை தொழுது கொள்ளலாம். பொதுவாக இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனாலும் வுதுவை புதுப்பித்துக் கொள்வதற்கு அரபியிலே தஜ்தீதுல் வுது என்று சொல்லப்படும். வுதுவை புதுப்பித்துக் கொள்வதை பொறுத்த மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் வுதுவை நாங்கள் புதுப்பித்துக் கொள்றதுனால ஒவ்வொரு தொழுகைக்கும் புதுசு புதுசாக வுழு செய்து கொள்வதன் மூலமாக நிறைய நலவுகள் இருக்கின்றன. வுது செய்வதுடைய சிறப்புகள் பல காணப்படுகின்றன. அந்த பல சிறப்புகளை ஒருவர் அடைகிறார் என்றால் ஒவ்வொரு வக்துக்கும் அவர் வுது செய்தால் அந்த சிறப்பு அடையலாம். ஒரு வக்துக்கு வுது செய்து கொண்டு அந்த வுதுவோட அடுத்த வக்தை அவர் அடைகிறார், அவருக்கு தாராளமாக அந்த இரண்டாவது வக்தை தொழலாம். ஆனாலும் அந்த இரண்டாவது வக்துக்கும் புதிதாக அவர் உது செய்வார் என்றால் உதுவுடைய நலவுகளை, உதுவுடைய ஹைறுகளை அவருக்கு அடைஞ்சு கொள்ளலாம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த மட்டும் பொதுவாக ஒவ்வொரு தொழுகைக்கும் உது செய்வது விரும்பக்கூடியவங்களா இருந்தாங்க. அந்த அடிப்படையில ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதவவ்வ இந்த குல்லி ஸலா. அது இந்த செய்தி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் போதும் உது செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இந்த செய்தி புகாரியில பதிவாயிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில ஒவ்வொரு தொழுகைக்கும் உது செய்வது சுன்னத்தாக கருதப்படுகிறது. அது இல்லாம நான் ஒரு உதுவோடு இரண்டு தொழுகைகளை தொழ நாடினாலும் தாராளமாக தொழுது கொள்ளலாம். அதே போன்று உது செய்வதற்கு விரும்பத்தக்க அடுத்த சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னால், நாங்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருக்கிற நேரத்தில் மறுபடியும் மனைவியோடு உறவு கொள்ள நாடினால், அல்லது தூங்குவதற்கு நாடினால், அல்லது உண்ணுவதற்கு பருகுவதற்கு நாங்கள் நாடுவோம் என்று சொன்னால் உது செய்து கொள்வது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு உது கடமையான நிலைமையில இருக்கு. உதாரணமாக நாங்கள் குளிப்பு கடமையான நிலைமையில இருக்கிறோம். இப்ப குளிப்பு கடமையான நிலையில நாங்கள் என்ன செய்யறோம் என்றால், மறுபடியும் மனைவியோடு உறவு கொள்வதற்கோ அல்லது தூங்குவதற்கோ அல்லது உண்ணுவதற்கோ பருகுவதற்கோ நாங்கள் நாடுவோம் என்றால் வுழு செய்து கொண்டு நாங்கள் இந்த காரியங்களை செய்யலாம். அப்ப அந்த நேரத்துல வுது செய்வது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவாக எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ்ல பதிவாயிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் தன்னுடைய மனைவியோடு உறவு கொண்டதற்கு பிறகு மறுபடியும் உறவு கொள்ள நாடுவார் என்று சொன்னால் அவர் வுது செய்து கொள்ளட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்துல பதிவாயிருக்கிறது. அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு நாடுவார்கள் என்றால், அதாவது குளிப்பு கடமையான நிலைமையில தூங்குவதற்கு நாடுவார் என்று சொன்னால் தொழுகைக்கு உது செய்வதை போன்று உது செய்வார்கள் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்துல பதிவாயிருக்கிறது. இன்னொரு ரிவாயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையான நிலைமையில உண்பதற்கோ அல்லது பருகுவதற்கோ நாடுவார்கள் என்றால் உது செய்து கொள்வார்கள் என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய ரிவாயத்தில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸையும் நாங்கள் முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்துல பார்க்கலாம். எனவே அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குளிப்பு கடமையான ஒருவர் நான் சொன்ன மாதிரியான காரியங்களை செய்ய நாடுவார் என்றால் உதவு செய்து கொள்வது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதர் கடமையான குளிப்பை குளிக்க நாடுவார் என்றால் அந்த நேரத்திலும் உது செய்து கொள்வது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. கடமையான குளிப்பை குளிக்க நாடக்கூடியவர் உது செய்து கொள்வது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய ஹதீஸிலே பதிவாயிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையான குளிப்பை குளிக்க நாடுவார்கள் என்று சொன்னால் முதலாவதாக தன்னுடைய இரு கைகளையும் கழுவிக்கொள்வார்கள். அதற்கு பிறகு வலது கையால் நீரை எடுத்து இடது கையிலே ஊற்றி அதற்கு பிறகு இடது கையால் தன்னுடைய மர்மஸ்தானத்தை கழுவுவார்கள். அவ்வாறு கழுவியதற்கு பிறகு தொழுகைக்கு உது செய்வதை போன்று உது செய்வார்கள் சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்தில் பதிவாயிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில கடமையான குளிப்பை குளிக்கக்கூடியவர்கள் அதாவது குளிக்க வருகிற அந்த சந்தர்ப்பத்தில் ஒரே அடியாக குளிப்பை கொண்டு ஆரம்பிக்காமல் உதுவை கொண்டு ஆரம்பிப்பது சுன்னா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதாவது குளிப்பது, அதாவது வுழூ செய்வது சுன்னத்தாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் தான் நாங்கள் தூங்கச் செல்கின்ற சந்தர்ப்பத்தில். நாங்கள் தூங்கச் செல்கிற சந்தர்ப்பத்தில் வுது செய்து கொள்வது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸிலே பதிவாயிருக்கிறது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய படுக்கையை அடைந்தால் வுது செய்து கொள்ளுங்கள். எப்படி தொழுகைக்காக வேண்டி நீங்கள் வுது செய்வீர்களோ அது மாதிரி வுது செய்து கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் வலதுபுறமாக சாய்ந்து படுத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தி புகாரி எனக்கூடிய கிரந்தத்துல பதிவாயிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இரவைக்கு தூங்கச் செல்கின்ற சந்தர்ப்பத்தில் வுது செய்வதும் கூட சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய வகுப்புல நாங்க கட்டாயம் வுது செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்கள் என்ன, அதே நேரத்தில் என்னென்ன சந்தர்ப்பங்களில் வுது செய்து கொள்வது சுன்னா என்ற அம்சத்தை நாங்கள் பார்த்தோம். எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் படித்த இந்த விடயங்களை கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்கு நல்லருள் பாலிப்பானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.